வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் மற்றும் அல்ஜீரியா இடையே பதற்றம் மேலும் அதிகரிப்பு. பின்லாந்து நாட்டை ரஷ்யா தாக்க திட்டம், சேட்டலைட் படத்தை பார்த்து அதிர்ந்த ஐரோப்பிய ஒன்றியம். சுவிஸ் ராணுவத்தில் வெளிநாட்டினர் பணியாற்ற வேண்டும் என பிரபல கட்சி கோரிக்கை. ரஷ்ய உளவாளி கும்பலை சுற்றி வளைத்த லண்டன் போலீசார். மலேசிய விமானத்தை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா, ஐநா கவுன்சில் தீர்ப்பு. பிரித்தானிய பிரதமரின் வீட்டில் அதிர்ச்சி சம்பவம், போலீஸ் விசாரணை ஆரம்பம். புகலிட கோரிக்கையாளர்களை திருப்பி அனுப்பிய ஜெர்மனி. ரஷ்யாவை அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைத்த கனடா. இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் மற்றும் அல்ஜீரியா இடையே பதற்றம் மேலும் அதிகரிப்பு. பிரான்ஸ் மற்றும் அல்ஜீரியா இடையே பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. அல்ஜீரிய அரசு தற்காலிக பணிக்கு வந்த சில பிரெஞ்சு அதிகாரிகளை நாடு கடத்தும் முடிவை அறிவித்துள்ளது. வெளியான தகவல்களின்படி பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் ஜான் நொயல் பாரோ இந்த முடிவு குறித்து இது புரியாததும் கடுமையானதும் என்றும் பிரான்ஸ் இதற்கு உடனடியாகவும் உறுதியான முறையிலும் மற்றும் விகிதாசார அடிப்படையிலும் கூறியுள்ளார். அல்ஜீரிய ஊடகத்தின் தகவலின்படி பிரான்ஸ் தனது தூதரக ஊழியர்களை நியமிக்கும் போது விதிகளை மீறியுள்ளது. அதிகாரப்பூர்வ ஒப்புதல் மற்றும் அறிவிப்புகள் இல்லாமல் ஊழியர்கள் நியமனங்கள் செய்யப்பட்டுள்ளனர் என்பதே அல்ஜீரியாவின் குற்றச்சாட்டு. எனவே சட்டவிரோதமான முறையில் நியமிக்கப்பட்ட அனைத்து பிரெஞ்சு ஊழியர்களும் உடனடியாக நாடு திரும்ப வேண்டும் என அல்ஜீரியா கோரியுள்ளது. பின்லாந்து நாட்டை ரஷ்யா தாக்க திட்டம், சேட்டிலைட் படத்தை பார்த்து அதிர்ந்த ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பாவில் பெரும் பதற்றம் நிலவுகிறது. உக்ரைன் எல்லைக்கு அப்பால் மற்றொரு ஐரோப்பிய எல்லையில் ரஷ்யா தனது படைகளை குவித்து வருவதாக வெளியாகியுள்ள அதிர்ச்சிகரமான தகவல்கள் நேட்டோ அமைப்பை உஷார்படுத்தியுள்ளன. குறிப்பாக ரஷ்யா தனது அண்டை நாடான பின்லாந்துடனான எல்லையில் இராணுவ கட்டமைப்புகளை உருவாக்கி வருவதாக செயற்கைக்கோள் படங்கள் தெளிவாக காட்டுகின்றன. சமீபத்திய செயற்கைக்கோள் படங்களில் பின்லாந்து எல்லைக்கு அருகிலுள்ள ரஷ்ய இராணுவ தளங்களில் புதிய கூடாரங்கள், வாகன நிறுத்துமிடங்கள் மற்றும் பிற இராணுவ உள்கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டு வருவது தெரிய வந்துள்ளது. இது அந்த பகுதிகளில் ரஷ்ய படைகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்திருக்க கூடும் என்பதை குறிக்கிறது. பின்லாந்தும் ஸ்வீடனும் நேட்டோ அமைப்பில் இணைந்ததற்கு பதிலடியாகவே இந்த நடவடிக்கைகளை ரஷ்யா மேற்கொண்டு வருவதாக பாதுகாப்பு வல்லுநர்கள் கருதுகின்றனர். இந்த திடீர் படை குவிப்பு குறித்து நேட்டோ நாடுகள் ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் இந்த செயல் ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் எதிர்காலத்தில் இது ஒரு பெரிய மோதலுக்கு வழிவகுக்க கூடும் எனவும் நேட்டோ தலைவர்கள் எச்சரித்துள்ளனர். உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்பதற்கு முன்னர் எல்லையில் படைகளை குவித்ததைப் போலவே தற்போதைய சூழ்நிலையும் இருப்பதாக சிலர் ஒப்பிடுகின்றனர்.
சுவிஸ் ராணுவத்தில் வெளிநாட்டினர் பணியாற்ற வேண்டும் என பிரபல கட்சி கோரிக்கை. SVP தேசிய கவுன்சிலர் எரிச் வான்டோபல் தற்போது ஒரு ஆச்சரியமான திட்டத்துடன் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறார். இடப்பெயர்வு பிரச்சினைகளில் அவரது கட்சியின் கடுமையான நிலைப்பாடு இருந்த போதிலும் இளம் வெளிநாட்டினர் அகதிகள் உட்பட சுவிஸ் ராணுவத்தில் பணியாற்ற அனுமதிக்கும் யோசனையை அவர் முன்வைத்தார். சுவிஸ் ராணுவத்தில் தற்போது நிலவும் வீரர்களின் பற்றாக்குறைக்கு இது ஒரு சாத்தியமான தீர்வாக வோன்டோபல் கருதுகிறார். தற்போது சட்டத்தின்படி சுவிஸ் குடிமக்கள் மட்டுமே சேவை செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். இராணுவ சேவையில் அதிகமான மக்களை சேர்க்கும் பொருட்டு வோன்டோபல் இப்போது இந்த சட்டத்தை மறுபரிசீலனை செய்ய விரும்புகிறார். இருப்பினும் அவரது முன்முயற்சி மற்ற கட்சிகளிடமிருந்து மட்டுமல்ல, அவரது சொந்த அணியினரிடமிருந்தும் எதிர்ப்பை சந்திக்கிறது. SVP பாதுகாப்பு கொள்கை செய்தி தொடர்பாளர் மௌரோ டுவேனா போன்ற விமர்சகர்கள் இந்த யோசனை குறித்து சந்தேகம் வெளியிட்டனர். வீரர்கள் சுவிட்சர்லாந்தில் முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்டு சுவிஸ் மதிப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்துகிறார். வெளிநாட்டிலிருந்து ஒருவர் என்ன சித்தாந்தங்களை கொண்டு வருகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது என்கிறார் டுவேனா. ரஷ்ய உளவாளி கும்பலை சுற்றி வளைத்த லண்டன் போலீசார். கிரேட் யார்மவுத்தில் உள்ள ஒரு விருந்தினர் இல்லத்தில் இருந்து செயல்பட்ட ரஷ்ய உளவாளி வளையத்தைச் சேர்ந்த 6 பேருக்கு ஐரோப்பா முழுவதும் உளவு நடவடிக்கைகளை மேற்கொண்ட குற்றத்திற்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஈடுபட்ட 6 பல்கேரிய நாட்டவர்களும் ரஷ்யாவுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. இவர்கள் ஐரோப்பாவின் பல்வேறு பகுதிகளில் பத்திரிகையாளர்கள், ரஷ்யா அதிருப்தியாளர்கள் மற்றும் உக்ரைனிய துருப்புகள் மீது உளவு பார்த்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. தலைமை உளவாளியான ஆர்லின் ஜோசேவ் என்பவருக்கு 10 ஆண்டுகள் மற்றும் 8 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இவரே கிரேட் யார்மவுத்தில் உள்ள விருந்தினர் இல்லத்தில் உளவு நடவடிக்கைகளுக்கான மையமாக பயன்படுத்தியுள்ளார். மற்ற 5 உளவாளிகளுக்கும் வெவ்வேறு கால அளவுகளில் சிறை தண்டனைகள் விதிக்கப்பட்டன. இவர்களுக்கு 5 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இந்த உளவாளி வளையம் 3 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்துள்ளது. போலி அடையாள ஆவணங்கள், ரகசிய ஒட்டுக்கேட்பு கருவிகள் மற்றும் பிற அதிநவீன உளவு உபகரணங்களை இவர்கள் பயன்படுத்தியுள்ளனர். கிரேட் யார்மவுத்தில் உள்ள ரூசெவின் முகவரியில் இருந்து ஏராளமான உளவு உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மலேசிய விமானத்தை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா, ஐநா கவுன்சில் தீர்ப்பு. உக்ரைனில் மலேசிய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டு 298 பயணிகள் மற்றும் ஊழியர்கள் கொல்லப்பட்டதற்கு ரஷ்யாவே காரணம் என்று ஐநா விமான போக்குவரத்து கவுன்சில் திங்கட்கிழமை தீர்ப்பளித்தது. குறித்த விமானத்தில் 196 நெதர்லாந்து குடிமக்களும் 38 ஆஸ்திரேலிய குடிமக்களும் அல்லது வசிப்பவர்களும் பயணித்திருந்ததாக நெதர்லாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அரசாங்கங்கள் தனித்தனி அறிக்கைகளில் தெரிவித்தன.
அது மாத்திரமன்றி எந்த வகையான இழப்பீடு வழங்குவது என்பது குறித்து சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் கவுன்சில் வரும் வாரங்களில் பரிசீலிக்கும் என்று இரு அரசாங்கங்களும் தெரிவித்துள்ளன. கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் திகதி மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் MH17 ஆம்ஸ்டர்டாமில் இருந்து கோலாலம்பூருக்கு புறப்பட்டது. ரஷ்ய ஆதரவு பிரிவினைவாதிகளுக்கும் உக்ரைனிய படைகளுக்கும் இடையே சண்டை நடந்து கொண்டிருந்த போது கிழக்கு உக்ரைனில் இந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. நவம்பர் 2022 தாக்குதலில் ஈடுபட்டதற்காக 2 ரஷ்ய நபர்களையும் ஒரு உக்ரைனிய நபரையும் கொலை குற்றத்திற்காக நெதர்லாந்து நீதிபதிகள் குற்றவாளிகளாக அறிவித்தனர். பிரித்தானிய பிரதமரின் வீட்டில் அதிர்ச்சி சம்பவம், போலீஸ் விசாரணை ஆரம்பம். பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமரின் வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. லண்டன் வடக்கு பகுதியில் உள்ள பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டாமருக்கு சொந்தமான வீட்டில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பாக லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என அதிகாரப்பூர்வ தகவல்கள் கூறுகின்றன. மேற்கண்ட சம்பவம் பற்றி பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில், தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்ட அவசர சேவைகளை பிரதமர் ஸ்டாமர் நன்றி தெரிவிக்கிறார். இது ஒரு உயிரின் பாதுகாப்பு தொடர்பான விசாரணையாக இருப்பதால் மேலதிகமாக எதுவும் தெரிவிக்க முடியாது என கூறப்பட்டுள்ளது. போலீசார் விடுத்த செய்திக்குறிப்பில், ஞாயிறு அதிகாலை 1:35 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக அழைப்பு வந்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். வீட்டின் நுழைவாயிலின் பகுதிகளில் சேதம் ஏற்பட்டதாகவும் எந்த உயிரிழப்பும் இல்லை எனவும் அவர்கள் உறுதிப்படுத்தினர். புகலிட கோரிக்கையாளர்களை திருப்பி அனுப்பிய ஜெர்மனி. ஜெர்மனியின் புதிய அரசு பதவியேற்றதும் ஜெர்மன் சான்சலர் சொன்னது போல புகலிட கோரிக்கையாளர்களை எல்லையிலேயே ஜெர்மன் அதிகாரிகள் திருப்பி அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஜெர்மனியில் ஃபிரெடரிக் மெர்ஸ் தலைமையில் புதிய ஆட்சி அமைக்கப்பட்ட 2 நாட்களிலேயே சுமார் 19 புகலிட கோரிக்கையாளர்களை எல்லையிலேயே அந்நாடு திருப்பி அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவை அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைத்த கனடா. ரஷ்யாவை அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ள கனடா நிராகரித்தால் கடும் விளைவுகளை எதிர்பார்க்கலாம் என எச்சரித்துள்ளது. உக்ரைனில் நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தைக்கு நேர்மையுடன் வர வேண்டும் என கனேடிய பிரதமர் மார்க் கார்னி கேட்டுக் கொண்டுள்ளார். இது வீணான கொடூரமான போராக இருக்கிறது. இதை முடிவுக்கு கொண்டுவர திங்கட்கிழமை முதல் ஒரு மாதம் நிலவும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்தை கனடா முழுமையாக ஆதரிக்கிறது என அவர் தனது சமூக ஊடக பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.